மதத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் சட்டத்தை எழுதி வச்சிருக்காங்க. முன்னோர்கள் அப்படி தான் சட்டத்தை எழுதி வச்சிருக்காங்க. இந்து மதத்தில் தான் இந்த ஜாதி ஏற்றத்தாழ்வு இருக்கு, ஜாதி பாகுபாடு இருக்கு, ஜாதியில நிறைய பிரிவுகள் எல்லாம் இருக்கு. கிறிஸ்தவ மதத்துக்கு போனால் அங்கே ஜாதியே கிடையாது, முஸ்லீம் மதத்துக்கு போனால் அங்கே ஜாதியே கிடையாதுன்னு சொல்லி தான் முஸ்லீம் மதத்துக்கு மதம் மாத்துறது அந்த கும்பல், கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாத்திட்டு இருக்கு அந்த கும்பல். என்னோட இடஒதுக்கீடுங்கிறதே 10 வருஷங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டது ஆரம்பத்தில். அதை அப்படி ஒவ்வொரு 10 வருஷம் தள்ளி தள்ளி வருஷத்தை 75 வருஷத்துக்கு மேலே கொண்டு வந்துட்டாங்க. மகாராஷ்டிரா உலமாக்கல் கவுன்சில்னு ஒன்று வச்சிருக்காங்க. அவங்க வந்து எங்களுக்கு இடஒதுக்கீடு நீங்க தரணும், 10% இடஒதுக்கீடு தரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வந்து யாருக்கு வச்சிருக்காங்கன்னா காங்கிரஸ் கூட்டணி கட்சிக்கு வச்சிருக்காங்க. அப்புறம் வந்து எப்படின்னா ஒரு 1000 கோடி அள்ளி எங்களுக்கு வக்பு வாரியத்துல கொடுத்துடணும், கணக்கு வழக்கெல்லாம் கேட்கக்கூடாது, கொடுத்துடணும். உங்க வரி பணத்துல இந்துக்காரன் வரி கட்டுறாமல அதுல இருந்து ஒரு 1000 கோடி எடுத்து இங்க வக்பு வாரியத்துக்கு கொடுத்துடணும். போலீஸ் வேலை வாய்ப்பு இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து நீங்க வந்து முஸ்லிம்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். ஏற்கனவே தகுதியின் அடிப்படையில் எல்லா ஜாதி எல்லா மதத்துல உள்ளவங்களும் போலீஸ் ராணுவம் எல்லாத்துலயும் தான் ஆள் எடுத்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் முஸ்லிம்களுக்கு நீங்க முன்னுரிமை கொடுக்கணும். அப்புறம் இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை சமுதாயம் இந்து சமுதாயம், இளிச்சவாய் சமுதாயம். இதே மாதிரி இன்னொரு முக்கியமான இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா RSS தடை செய்ய வேண்டும். எதுக்குங்க RSS தடை பண்ணணும்? அவங்க வந்து தேசமே தெய்வம்னு சொல்றாங்கல்ல, தேசத்தை தெய்வமாக போற்றுகிறாங்கல்ல, அது இருக்கக்கூடாது. அதே மாதிரி மத்திய மாகாணத்தில் உள்ள எந்த அமைச்சரவையா இருந்தாலும் அமைச்சரவை, அந்த அமைச்சரவையில முஸ்லிம்களுக்கு 3ல ஒரு பங்கு கொடுக்கணும். அப்புறம் வந்து முஸ்லிம்களுக்கு தனி தொகுதி கொடுக்கணும். அன்னைக்கு 1929 முஸ்லிம்களுக்கு தனி தொகுதி கொடுக்கணுங்கிற கோரிக்கையை வந்து முகமது அலி ஜின்னா வந்து முன் வச்சிருக்காரு. அத்தனையுமே இந்த நாட்டுக்கு துரோகம் பண்ணக்கூடிய கும்பல். பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு வால் பிடிச்சிட்டு தெரியானா இவன் எப்படி இந்தியாவுக்கு மேல விசுவாசமா இருப்பான்? அதிகமான சொத்துக்களுக்கு சொந்தக்காரங்கிற பேர்ல வக்ஃபு வாரியம் தான் இருக்கு. அதுல குறிப்பிட்ட முஸ்லிம்களை, மொத்த முஸ்லிம்களுக்கும் நாங்க தான் குத்தகைதாரர் சொல்லி குறிப்பிட்ட கும்பலையில உட்கார்ந்து தின்னுட்டு இருக்கு. கிறிஸ்தவனுக்கு தெரியுது பாஜக இந்துக்களுக்கான கட்சி அப்படின்னு சொல்லி, முஸ்லிம்களுக்கு தெரியுது பாஜக இந்துக்களுக்கான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த கேடுகட்ட இந்துக்களுக்கு மட்டும் தெரியல பாஜக இந்துக்களுக்கான கட்சி. Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது மதத்தின் அடிப்படையில் வந்து இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு காங்கிரஸ் திமுக ஏற்கனவே தமிழகத்தில் கொடுத்து வச்சிருக்காங்க. மதத்தின் அடிப்படையில் சிறுபான்மையினருக்குங்கிற பேரில் முஸ்லீம்களுக்கு கிறிஸ்தவங்களுக்கும் சேர்த்து கொடுத்தாங்க. கிறிஸ்தவங்க வேண்டான்னு சொல்லிவிட்டாங்க. அப்புறம் வந்து முஸ்லீம்களுக்கு மட்டும் நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லி 3.5% இடஒதுக்கீடாக இப்போ தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்குது. இதே மாதிரி இது ஆனால் வந்து டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய சட்டத்துக்கு முரணானது, புறம்பானது, அதுக்கு எதிரானது. அவர் வந்து மதத்தின் அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் சட்டத்தை எழுதி வச்சுருக்காங்க. முன்னோர்கள் அப்படி தான் சட்டத்தை எழுதி வச்சுருக்காங்க. ஒரே ஒரு இது இடஒதுக்கீடு எங்கே வரும் அப்படின்னா இந்து மதத்தில் ஜாதி ஏற்றத்தாழ்வு இருக்குது, இருந்தது, அதனால பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும். அதனால் இந்து மதத்தில் தான் இந்த ஜாதி ஏற்றத்தாழ்வு இருக்குது, ஜாதி பாகுபாடு இருக்குது, ஜாதியில் நிறைய பிரிவுகளெல்லாம் இருக்குது. கிறிஸ்தவ மதத்துக்கு போனால் அங்கே ஜாதியே கிடையாது, முஸ்லீம் மதத்துக்கு போனால் அங்கே ஜாதியே கிடையாதுன்னு சொல்லி தான் முஸ்லீம் மதத்துக்கு மதம் மாற்றுறது அந்த கும்பல், கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாற்றிட்டு இருக்கு அந்த கும்பல். ஆனால் திருப்பி அங்கே போன பிறகு அங்கேயும் இதே மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இடஒதுக்கீடு கேட்கறது எந்த வகையில் நியாயம்? என்னோட இடஒதுக்கீடுங்கிறதே 10 வருஷங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டது ஆரம்பத்தில். அதை அப்படி ஒவ்வொரு 10 வருஷம் தள்ளி தள்ளி வருஷத்தை 75 வருஷத்துக்கு மேலே கொண்டு வந்துட்டாங்க. இதில் வந்து இந்த இந்துக்களுக்குன்னு கொடுக்கக்கூடியது வந்து எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி இந்த மாதிரி பல பிரிவுகள் இருக்குது. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, முஸ்லீம்களுக்கு அவங்கள திருப்தி தாஜா பண்ணுவதற்காக ஏற்கனவே இப்படி தான் பண்ணி எடுத்து ஒரு நாட்டையே குட்டிச்சோறாக்கி பாகிஸ்தான்கிற ஒரு நாடு தனி நாடு உதயமாவதுக்கு காரணமே இந்த காங்கிரசினுடைய இந்த கையால் ஆகாத தனம் தான். அவங்க அன்னைக்கு அப்படி செய்தாங்க. மறுபடியும் அதே மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை காங்கிரஸ் கூட்டணியில் உள்ள கட்சிகள் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க இங்கே ஏற்கனவே முஸ்லீம்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுத்து வச்சிருக்காங்க, வச்சு சீரழிச்சிட்டு இருக்காங்க. இதை மாதிரி பல மாநிலங்கள்ல இருக்கு. இப்போ மகாராஷ்டிராவில் இப்போ தேர்தல், மிகப்பெரிய மாநிலம். அந்த மாநிலத்தில் உள்ள உலமாக்கல் சபையில் வந்து அவங்க வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் உலமாக்கல் கவுன்சில், மகாராஷ்டிரா உலமாக்கல் கவுன்சில்னு ஒன்று வச்சுருக்காங்க. அவங்க வந்து எங்களுக்கு இடஒதுக்கீடு நீங்கள் தரணும், 10% இடஒதுக்கீடு தரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வந்து யாருக்கு வச்சுருக்காங்கன்னா காங்கிரஸ் கூட்டணி கட்சிக்கு வச்சுருக்காங்க. All India Ulama Council in Maharashtra. அது வந்து மகாராஷ்டிராவில் மட்டும் இல்லை, இந்திய அளவில் இருக்குது உலமாக்கல் கவுன்சில். அதில் மகாராஷ்டிராவினுடைய பிரிவு இந்த கோரிக்கையை வச்சிருக்கு. அதில் அவங்க வச்சிருக்கையில் கோரிக்கையில் முக்கியமான சில கோரிக்கைகள், முக்கியமான முதல் கோரிக்கை என்ன அப்படின்னா, முஸ்லீம்களுக்கு 10% இடஒதுக்கீடு நீங்கள் தரணும். கண்டிஷன்ஸ் இதெல்லாம் 10% இடஒதுக்கீடு தரணும். அப்புறம் வந்து நீங்கள் வந்து வக்பு வாரிய சட்டத்துக்கு எதிராகத்தான் நீங்கள் இருக்கணும், அதை ஆதரித்து நீங்கள் ஓட்டு போடக்கூடாது, அதை வந்து ஆதரிக்கக்கூடாது. அப்புறம் வந்து எப்படின்னா ஒரு 1000 கோடி அள்ளி எங்களுக்கு வக்பு வாரியத்தில் கொடுத்துடணும். கணக்கு வழக்கெல்லாம் கேட்கக்கூடாது, கொடுத்துடணும். உங்கள் வரி பணத்தில் இந்துக்காரன் வரி கட்டுறாமல அதுலேருந்து ஒரு 1000 கோடி எடுத்து இங்கே வக்பு வாரியத்தை கொடுத்துடணும். அப்புறம் வந்து வக்பு வாரியத்தை பராமரிக்கிறதுக்குன்னு சொல்லி ஏற்கனவே இருக்கக்கூடியவங்களே இந்துக்களுடைய வரி பணத்தில் இருந்து நம்ம வரி பணத்தில் தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 500 பேரை நீங்கள் ரெக்ரூட் பண்ணணும். அது அவ்வளோ முஸ்லீம்களாக தான் இருப்பாங்க, இந்துக்களோ கிறிஸ்தவங்களோ அதுக்குள்ளெல்லாம் கிடையாது. அதே மாதிரி வந்து உலமாக்கள் இருக்க இமாம்கள் உலமாக்கள்லாம் இருக்காங்கல்ல, மௌலானாக்கள், இமாம் மௌலானா, இவங்களுக்கெல்லாம் குறைந்தபட்சம் 15,000 மாச சம்பளம் கொடுக்கணும். நீங்கள் அரசாங்கம் கொடுக்கணும், நம்மள வரி பணத்துல இருந்து எடுத்து கொடுக்கணும். அப்புறம் வந்து போலீஸ் வேலை வாய்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் வந்து முஸ்லீம்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். ஏற்கனவே தகுதியின் அடிப்படையில் எல்லா ஜாதி எல்லா மதத்தில் உள்ளவங்களும் போலீஸு இராணுவம் எல்லாத்துலேயும் தான் ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் முஸ்லீம்களுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்கணும். அப்புறம்னா இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை சமுதாயம் இந்து சமுதாயம், இளிச்சவாய் சமுதாயம். முன்னுரிமைனா என்ன கணக்குங்க? சமத்துவம் கேட்டு போராடுறதுல ஒரு அர்த்தம் இருக்கு, எங்களுக்கும் சம உரிமை கொடுக்கணுங்கிற அர்த்தம் இருக்கு. அதுக்கு அவங்க போராடலை. ஏன்? ஏற்கனவே நீங்க சிறுபான்மையினர் சொல்லி எல்லா வகையிலையும் உங்களுக்கு தோளுக்கு மேலே தூக்கி வச்சுட்டாங்க, அப்படித்தானே வச்சுட்டாங்க. கல்வி நிறுவனத்தை தொடங்கணுமா, இந்துக்களா இருந்தா உனக்கு இவ்வளவு சட்டத்திட்டங்கள் இவ்வளவு விதிமுறைகள் இதெல்லாம் நீ நடைமுறைப்படுத்தணும். அதுவே கிறிஸ்தவங்க முஸ்லீமா இருந்தனா எந்த இதுவும் கிடையாது. போ கணேசன்கிற பேர்ல ஜார்ஜிங்கிறத மாத்திட்டேன்னு வச்சுடுங்க, உடனே எனக்கு வந்து கல்வி நிறுவனம் தொடங்குறதுக்கு அனுமதி உடனே கிடைச்சிடும். அதுக்கு வந்து சட்டத்திட்டங்களெல்லாம் உடனே வளைஞ்சு கொடுத்துரும், நான் உடனே அதெல்லாம் ஆரம்பிச்சுட்டு போயிடலாம். இப்படி ஒரு இதை வச்சு தான் மதம் மாத்துறதுக்கு ஏதுவாக எல்லா வசதியும் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இவங்க அடிஷ்னலாகவும் இதை கேட்குறாங்க.
அடுத்து வந்து எது முன்னுரிமை கேட்குறாங்க எங்க என்னமோ அடுத்து ராணுவத்தில் கேட்பாங்க முன்னுரிமை கொடுங்க. எதுக்கு என்ன பிரச்சனைன்னா, இப்போ இந்த களவாணி குண்டு வைக்கிறவனெல்லாம் போலீஸ்காரன் பிடிக்கிறான்ல, அதில் பெரும்பாலும் முஸ்லீமாக இருந்தால் நாங்கள் இந்த இடத்துல குண்டு வைக்கிறத பிடிக்க போகிறோம், நீங்கள் நல்லா ஓடி ஒளிஞ்சிடுங்க, தகவல் சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும் பார்த்தீங்களா. பெரும்பாலும் அப்படி தாங்க செய்கிறாங்க. இந்த நாட்டை நேசிக்கிற முஸ்லீம்கள் ரொம்ப கம்மிங்க, கொஞ்சம் பேர், 1-2 பேர் தான் இருக்காங்க. கிறிஸ்தவங்க நிறைய பேர் இந்த நாட்டை நேசிக்கிறவங்க இருக்காங்க, நாட்டுக்கு தேச துரோகிகளும் இருக்காங்க. முஸ்லீம்கள்ல எல்லாரும் அவங்க அம்பேத்கரே சொல்லிட்டார், அதில் நம்ம புதுசாக சொல்ல வேண்டியது, திருப்பி நம்ம அம்பேத்கர் தான் அதில் மேற்கோள் காட்ட வேண்டியது இருக்குது. அவர் தெளிவாக சொன்னார், இந்த நாட்டு பிரிவினை ஆகும்போது இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களெல்லாம் அங்கே அனுப்பிடுங்க, அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களெல்லாம் இங்கே எடுத்துருங்க. ஏன்னா அதுக்கு அவர் சொன்ன காரணம், ஏன்னா அவங்களுக்கு நாட்டை விட மதம்தான் முக்கியம், மதவெறி பிடிச்ச கும்பல் அது, என்னைக்கு இருந்தாலும் இந்த நாட்டுக்கு மேலே விசுவாசமாக அவர்கள் இருக்க மாட்டார்கள்னு சொன்னார். இந்த திருமாவளவன் ஒரு கட்ட பஞ்சாயத்து நடத்தி தெரியல, அந்த கோஷ்டிகளுக்கெல்லாம் அது தெரியாது, படித்தா தானே தெரியும். ஏன்னா சும்மா அம்பேத்கரை வச்சு பொழைப்பு நடத்தினா எப்படி தெரியும்? அவர் சொன்ன இதையும் படித்தா தெரியும், அப்படிதானே. இதே மாதிரி இன்னொரு முக்கியமான இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, RSS தடை செய்ய வேண்டும். எதுக்குங்க RSS தடை பண்ணணும்? அவங்க வந்து தேசமே தெய்வம்னு சொல்றாங்கல்ல, இந்த தேசத்தை தெய்வமாக போற்றுகிறாங்கல்ல, அது இருக்கக்கூடாதுல்ல. அந்த குண்டு வைக்கிறதுக்கு இடைஞ்சலா இருக்காங்க, நாட்டை துண்டாடுறதுக்கு இடைஞ்சலா இருக்காங்க. இதுல வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இது எல்லாமே இவங்க இப்ப சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா, இது எல்லாமே 14 கண்டிஷன்ஸ் இவங்க போட்டிருக்காங்க. நாங்கள் முஸ்லிம்கள், அதாவது அங்கே உள்ள மகாராஷ்டிராவில் உள்ள காங்கிரஸ், அப்புறம் வந்து உத்தவ் தாக்கரே, பால் தாக்கரே அந்த மகானுடைய புத்திர பாக்கியம் இது, உத்தவ் தாக்கரேயின் தலைமையிலான சிவசேனா, அப்புறம் வந்து சரத்பவார் கட்சி, தேசியவாத காங்கிரஸ், இவ்வளவு கட்சிகளும் சேர்ந்து கூட்டணி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க அங்கே ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க, MVAன்னு பேர், மகா விகாஸ் அகாடி அப்படின்னு ஒரு கூட்டணிக்கு பேர் வச்சிருக்காங்க அங்கே. அந்த களவாணி கூட்டணிக்கு அங்கே இப்படி பேர். அந்த களவாணி கூட்டணிக்கு இவங்க வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. கோரிக்கைன்னு சொல்றதை விட உத்தரவு போட்டிருக்காங்க, இதெல்லாம் நிறைவேற்றினா உனக்கு ஓட்டு, முஸ்லீம் ஓட்டு இல்லைன்னா கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அவங்க மொத்தம் எதில் சொல்லியிருந்தாங்க, 14 அம்ச திட்டம் இது, 14 அம்ச உத்தரவு இது. இதே உத்தரவை தான் 1929 இந்த நாட்டை துண்டாடுன அந்த நாதாரி முகமது அலி ஜின்னாவும் இதே திட்டத்தை தான் நிறைவேற்றினான். இதே திட்டத்தை 1929 அந்த ஆளு நிறைவேற்றினான். நிறைவேற்றி அதில் வந்து அவன் முக்கியமாக சொன்னது என்னதுன்னா, சேவை, அதாவது இந்த உள்ளாட்சி அமைப்புகள், அப்புறம் வந்து சில வாரியங்கள், இதெல்லாம் வெள்ளைக்காரங்காலத்திலே போடுவாங்கல்ல, அதுலெல்லாம் முஸ்லீம்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், அதுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். அப்புறம் வந்து சட்டமன்றம் பாராளுமன்றம்லாம் இருக்குல்ல, அதுலலாம் வந்து நீங்கள் அதாவது அன்னைக்கு இருந்தது என்னது அப்படின்னா சட்டமன்றம் அப்படின்னு இருந்தது வந்தது அது. அப்புறம் வந்து மாகாண கவுன்சில்கள் இதெல்லாம் இருந்திருக்கு. இதில் எல்லாத்துலேயும் முஸ்லீம்களுக்கு 3ல் 1 பங்கு கொடுக்கணும். மொத்தம் 200 இருக்குன்னா அதில் வந்து 35 நீங்கள் முஸ்லீம்களுக்கு ஒதுக்கணும். இது அவள் போட்டது உத்தரவு இது. அதே மாதிரி மத்திய மாகாணத்தில் உள்ள எந்த அமைச்சரவையாக இருந்தாலும் அமைச்சரவை, அந்த அமைச்சரவையில் முஸ்லீம்களுக்கு 3ல் 1 பங்கு கொடுக்கணும். அப்புறம் வந்து முஸ்லீம்களுக்கு தனித்தொகுதி கொடுக்கணும். அன்னைக்கு 1929 முஸ்லீம்களுக்கு தனித்தொகுதி கொடுக்கணுங்கிற கோரிக்கையை வந்து முகமது அலி ஜின்னா வந்து முன் வச்சிருக்காரு. இதே மாதிரி வந்து சிறுபான்மை சமூகத்தில் 4ல் 3 பங்கு, அதாவது எப்படின்னா ஒரு 100 பேர் முஸ்லீம் இருக்கான்னு வச்சிருங்களா, அதில் வந்து 4ல் 3 அப்படின்னா 75%, 75 பேர். 100 பேர் ஒரு ஊரில் ஒரு பஞ்சாயத்தில் இருக்காங்க உதாரணத்துக்கு வச்சுடுங்க. 100 பேர் முஸ்லீம் இருக்காங்கன்னா அதில் 75 பேர் அந்த பஞ்சாயத்தில் கொண்டு வரக்கூடிய தீர்மானத்துக்கு இல்லைன்னா அந்த சட்டசட்டத்தில் கொண்டு வரக்கூடிய மசோதாவுக்கு எதிராக இருந்தாங்கன்னா அதை நீங்கள் நிறைவேற்றப்படாது. எவ்வளோ பெரிய கால கொடுமை பாருங்க. நீங்கள் இந்த நாட்டுக்கு நல்லதுன்னு சொல்லி கொண்டு வருவீங்க, இல்லைன்னா அந்த மக்களுக்கு நல்லதுன்னு சொல்லி கொண்டு வருவீங்க, எல்லோருக்குமான இதுன்னு கொண்டு வருவீங்க. ஆனால் அதை அவன் எதிர்த்துட்டான்னா நீங்கள் அதுக்கு பிறகு அதை வந்து நிறைவேற்றக்கூடாது, தள்ளுபடி பண்ணிடணும். இப்படியெல்லாம் அன்னைக்கு இது மாதிரி ஒரு 14 உத்தரவுகளை வந்து அதை 14 அம்ச திட்டம்னு வேற அதுக்கு பேரை வச்சு இதை வந்து முகமது அலி ஜின்னாங்கிற அந்த பிரிவினவாதி வந்து பண்ணினான். இது வந்து 1929 அதே மாதிரியான 14 அம்ச திட்டங்களை 14 அம்ச உத்தரவுகளை இப்போ மகாராஷ்டிராவில் உள்ள அந்த உலமாக்கல் சங்கம்ங்கிற அந்த மத வெறி கும்பல் இப்போ வந்து கோரிக்கை வைக்குது. கோரிக்கைன்னு இல்லை, உத்தரவு போடுது. யாருக்கு போடுது? காங்கிரஸ் கூட்டணி களவாணிகளுக்கு இந்த உத்தரவை போட்டிருக்காங்க. என்னுடைய கேள்வி என்னன்னா, இதே மாதிரி இந்துக்களும் வந்து இந்துக்கள் மத்தியில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்புணர்வு வந்துட்டு இருக்கு. இந்துக்களும் இது மாதிரியான கோரிக்கையை வச்சா என்ன ஆகும்? அதாவது இந்த நாட்டினுடைய முஸ்லிம்களுக்கெல்லாம் பாகிஸ்தான்ல ஏற்கனவே இடம் கொடுத்தாச்சு, பிரிவினையின் போதே கொடுத்து விட்டாங்க. இவங்க இருக்கிறது சட்டத்துக்கு புறம்பாக தான் அங்கே இருக்காங்க. அவங்களுக்கு இடம் நில புலம்னா அங்கே கொடுத்து வச்சிட்டோம். அதனால இங்கே உள்ள முஸ்லீம்கள் எல்லாம் பாகிஸ்தானுக்கு வண்டி ஏற்றுங்கன்னு சொல்லி கோரிக்கை வச்சு இதை நீங்கள் நிறைவேற்றினா உனக்கு ஓட்டு இல்லைன்னா கிடையாதுன்னு சொல்லி இந்துக்காரன் சொன்னா என்ன பண்ணுவீங்க? இந்த நாட்டில் வந்து முஸ்லீம் பேரில் வச்சிருக்க அனைத்து கட்சியும் ஏறக்குறை எல்லாம் ஜவஹர்லா இருந்தாலும் சரிதான், தமிமும் அன்சாரியா இருந்தாலும் சரிதான், இல்லை யாரை வேணா எடுத்துடுங்க, எல்லோருமே பெரும்பாலும் மதவெறி கும்பலாக தான் இருக்குது முஸ்லீம் இதில். அது வந்து தேச துரோக கும்பலாக தான் இருக்குது. இந்த நாட்டுக்கு விரோதமானதை தான் பண்ணிட்டு கிடக்கு. அமரன் படத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த கும்பல் அத்தனையுமே யாருன்னு நினைக்கிறீங்க? அத்தனையுமே இந்த நாட்டுக்கு துரோகம் பண்ணக்கூடிய கும்பல். பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு வால் பிடிச்சிட்டு தெரியானா இவன்லாம் எப்படி இந்தியாவுக்கு மேலே விசுவாசமா இருப்பான்? அப்ப இந்த கும்பலெல்லாம் நீங்க பாகிஸ்தானுக்கு அனுப்புங்க, இவங்க வச்சிருக்க அமைப்புகள் எல்லாத்தையும் தடை பண்ணுங்க, அப்பதான் நாங்க ஆர்எஸ்எஸ் தடை பண்ண சொல்றீங்களே. ஆர்எஸ்எஸ் என்ன சேவை பண்ணிட்டு இருக்கு? இந்த நாட்டை தெய்வமாக போற்றுது, வழிபடுது, அவ்வளவுதான். வேற என்ன இருக்கு? பாகிஸ்தானுக்கு வால் பிடிக்குதா? இல்ல பங்களாதேஷுக்கு வந்து துணை போகுதா? இல்ல அமெரிக்காவுக்கு கொத்தடிமை வேலை பார்க்குதா? இல்லைன்னா ரஷ்யாவுக்கு இந்த கம்யூனிஸ்டுக்கார மாதிரி கொத்தடிமை வேலை பார்த்துட்டு இருக்காங்க? கிடையாது. நம்ம நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது ஆர்எஸ்எஸ் அமைப்பு மட்டும்தான். வேற எல்லா களவாணி அமைப்புகளும் வெளிநாட்டில் கைக்கூலியா வேலை வாங்கிக்கிட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு வெளிநாட்டுக்கு கைக்கூலி வேலை தான் பார்த்துட்டு கிடக்குறாங்க. நிறைய என்ஜிஓக்கள் இந்த வேலையை தான் பார்த்துட்டு கிடக்காங்க. அப்போ இதை மாதிரியான முஸ்லீம் பேர்லருடைய அமைப்புகள், அது இது தர்காக்கள், அது மசூதிகள் இதெல்லாம் இடிச்சு தள்ளுங்க, அப்பதான் நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவோம்னு கோரிக்கை வைக்க மாட்டாங்க. வைக்கக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? இப்படியெல்லாம் நீங்க கோரிக்கை வைக்கலாம்னா அப்படியும் கோரிக்கை வைக்கலாமே. இந்து மதத்து இந்துக்கள் தரப்புல இருந்து இப்படி வைக்கலாமே. இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை இலங்கையில மாதிரி பெரும்பான்மை சமுதாயம் இந்து சமுதாயம். அதனால இங்க வந்து இந்துக்களுக்கு தான் நீங்க முன்னுரிமை கொடுக்கணும் எல்லா இதுலையும். மற்றவங்களுக்கு இலங்கையில தமிழர்களுக்கு பின்னுரிமை தானே கொடுத்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஏன்னா சிறுபான்மையா இங்க இலங்கையில தமிழர்கள் வந்து சிறுபான்மை இன ரீதியாக, இங்க வந்து அதே மாதிரி இங்கே வந்து மத ரீதியாக பெரும்பான்மை வந்து இந்துக்கள் தான். அதனால இந்த நாட்டை இந்து நாடாக அறிவிக்கணும், அப்பதான் உனக்கு ஓட்டு. இந்த நாட்டில் இந்துக்களுக்கு தான் நீ முன்னுரிமை கொடுக்கணும், அப்பதான் உனக்கு ஓட்டு. இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களெல்லாம் அடித்து பாகிஸ்தானுக்கு துரத்தணும். ஏன்னா அங்கே வந்து அதுவும் குறிப்பாக இந்த நாட்டை நேசிக்காத அந்த கும்பல் இருக்குல்ல, அதெல்லாம் உடனடியாக பாகிஸ்தானுக்கு அனுப்பி விடணும். இப்படியெல்லாம் இந்துக்காரங்கெல்லாம் கிளம்பி வந்து கோரிக்கை வைத்தால் உங்கள் நிலை என்னவாகும்? முஸ்லிம்களுடைய நிலைமை என்னாகும்? உருப்படியாக அங்கே வேலை செய்து கஞ்சி குடிச்சிட்டு இருக்கான் பாருங்க அப்பாவி முஸ்லீம்கள், இந்த நாட்டை நேசிச்சுட்டு இருக்கான் பாருங்க அப்துல் கலாம் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு தான் இவங்க பொழைப்பில் மண்ணவாரி போடுக்கு இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து அங்கே மட்டும் கிடையாதுங்க. அதை நான் சொன்ன பார்த்தீங்களா, அகில இந்திய உலமாக்கல் கவுன்சில் அப்படின்னா என்னது, இந்தியா முழுக்க இருக்கு. அதனுடைய மகாராஷ்டிரா கிளைக்கழகம் தான் இந்த வேலையை இப்போ செய்யுது. அடுத்து தமிழகத்தில் உள்ள கிளைக்கழகம் அடுத்த வேலையை ஆரம்பிக்கும். அவங்களுக்கு இந்த ஜவஹர்லால் லொட்டு லொடுக்கு, அப்புறம் வந்து எஸ்டிபி கட்சி, அது இன்னும் மிச்ச மீதி கிடக்கிறது தௌஹீத் ஜமாத்து, இந்த மாதிரி நிறைய அமைப்புகள் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இவங்க அவ்வளோ பேரும் அடுத்த கூடிய தேர்தலில் இனிமேல் வந்து இங்கேயும் திமுக காங்கிரஸ் களவாணி கூட்டணிக்கு இந்த கோரிக்கையெல்லாம் வைப்பாங்க. இந்துக்காரன் என்ன பண்ண போகிறோம், திமுகவில் உள்ள இந்துக்காரன் என்ன பண்ண போகிறோம், காங்கிரஸில் உள்ள இந்துக்காரன் என்ன பண்ண போகிறோம், கம்யூனிஸ்டில் உள்ள இந்துக்காரன் என்ன பண்ண போகிறோம், மதிமுக மிச்சம் மீதி இருக்கக்கூடிய இந்துக்காரெல்லாம் என்ன பண்ண போகிறோம் யோசிக்கணும். மத ரீதியாக இந்த நாட்டை ஏற்கனவே ஒருக்கா பிளவுபடுத்தியாச்சு, மறுபடியும் பிளவுபடுத்தணும்னு ஒரு இந்த கும்பல்களெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சாச்சு. களம் கண்டுட்டாங்க. அவங்க ஏற்கனவே சொல்லிட்டு போயிட்டாங்க, 2044 7 வந்து இந்த நாடு முஸ்லீம் நாடாக ஆக்கணும்னு சொல்லி கேரளாவிலேருந்து எல்லா இடமும் இந்த வேலையை செய்துட்டு இருக்காங்க. அதாவது முஸ்லீம்கள், அதாவது இவங்க காங்கிரஸ் திமுக அந்த கூட்டணியில் உள்ள எல்லா கட்சிகளுக்குமே வந்து நாட்டை விட இந்த நாட்டுக்கு துரோகம் பண்ணல தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க. மத ரீதியாகவே எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. வயநாட்டில் வந்து இன்னைக்கு வந்து தேர்தல் நடக்குதுங்க, ஓட்டுப்பதிவு இன்னைக்கு நடக்குது. அங்கே வந்து ராகுல் காந்தி நின்னார், அவர் வந்து வெற்றி பெற்றார். அப்புறம் அந்த பதவியை ராஜினாமா பண்ணார். 2 தொகுதியில் வெற்றி பெற்றார்ல, இதை ராஜினாமா பண்ணிட்டார். அதில் இப்போ யார் நிற்க? தங்கச்சி நிற்கிறேன். எதுக்கு அந்த தொகுதியை வயநாட்டை தேர்வு சேர்ந்தார்? அங்கே வந்து காங்கிரஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால போனாரா? சொல்லுங்க. ஒன்றுமே கிடையாது. முஸ்லீம்கள் அதிகமாக இருக்காங்க, அதுலேயும் தேச துரோக முஸ்லீம்கள் அதிகமாக இருக்காங்க. பாகிஸ்தான், அப்புறம் ISIS பயங்கரவாதிகளுடைய தொடர்பு, இன்னும் உலகத்தில் என்னெல்லாம் முஸ்லீம் பயங்கரவாத அமைப்பு இருக்குது அது அவ்வளவுமே வயநாட்டில் இருக்குது. அதுக்குடைய கிளை எல்லாத்துக்கும் வயநாட்டில் வச்சுருக்காங்க. அதனுடைய தொடர்பு எல்லாம் வயநாட்டில் இருக்குது. வயநாட்டில் உள்ள முஸ்லீம்களுக்கு அந்த அளவுக்கு அங்கே கேரளா முஸ்லீம்னாலே இதிலெல்லாம் ரொம்ப தொடர்பு. தமிழ்நாட்டிலே இல்லைன்னா அது அப்படி தானே இருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லீம்களே நிறைய பேர் இந்த மாதிரிப்பட்ட வேலையை தானே பார்த்துட்டு இருக்காங்க. அதனால தானே என்ஐஏ வந்து அப்புறம் அப்புறம் மண்ணடியிலையும் அங்கேயும் இங்கேயும் சோதனை நடத்தி அள்ளி தூக்கிட்டு போகிறாங்கல்ல. இதே மாதிரி வந்து இவங்க வயநாட்டை தேர்வு செய்தது காரணமே அங்கே முஸ்லீம்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கனால.
அப்போ முஸ்லீம்களுக்கு என்ன வேணாலும் நாங்கள் செய்வோங்கிறத அவங்க அப்படி தானே செய்துட்டு இருக்காங்க. எதுக்கு இங்கே இந்த வக்பு வாரியம், அது எதுக்கு அந்த வீணா போன வாரியம் எதுக்கு முதல்ல சொல்லுங்க. முஸ்லீம்கள் தனி நாடு வேணும்னு கேட்கும்போது நிலத்தின் அடிப்படையில் தானே நாட்டை பிரிச்சிங்க, அது இடம் தானே அதுக்கு பேர். அப்போ பிரிச்சுட்டு போன பிறகு அப்போ தான் முஸ்லீம்களுக்கான இடம் எல்லாமே அங்கே பாகிஸ்தான் தனியாக கொடுத்தாச்சுல, கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் கொடுத்தாச்சுல. அப்புறம் என்ன நிலம் இருக்குங்க? மிச்சம் உள்ளதெல்லாம் இந்துக்காரன் பூமி தானே. அப்புறம் அதில் என்ன வக்பு வாரிய சொத்து? அதுதான் இப்போ வந்து இந்தியாவில் முதல் இடத்துல இருக்குது. அவங்க தான் அதிகமான சொத்துக்களுக்கு சொந்தக்காரனுங்கிற பேரில் வக்பு வாரியம் தான் இருக்குது. அதில் குறிப்பிட்ட முஸ்லீம்களை, மொத்த முஸ்லீம்களுக்கும் நாங்கள் தான் குத்தகைதாரர்னு சொல்லி குறிப்பிட்ட கும்பலையில் உட்காந்து தின்னுட்டு இருக்கு. அதில் ஏழை முஸ்லீம்கே தான் சேரணும், அதுவும் செய்யறது கிடையாது. அதை ஒரு திருத்தம் கொண்டு வந்து முறையாக இது ஏழைகளுக்கு, ஏழை முஸ்லீம்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும் சொல்லி மோடி ஒரு திருத்த சட்டத்தை கொண்டு வந்தா இந்த கும்பல் வந்து ஐயோ எங்க பிழைப்பில் மண்ணவாரி போடுறீன்னு சொல்லிட்டு நிற்கிது. அதில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அதில் இருக்கக்கூடிய போஸ்டிங்கில் இருக்க அத்தனை பேருக்கும் அரசாங்கம் சம்பளம் கொடுக்கணும், இந்துக்களுடைய வரி பணத்துலேருந்து சம்பளம் கொடுக்கணும். ஆனால் அத்தனை பேரும் முஸ்லீமாக தான் நீங்கள் பயன்படுத்தணும்னா அது என்ன கணக்கு? அதை விட கிளைம் பண்ணுறது இருக்கு பாருங்க. திருச்செந்துறை கிராமம் 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள சிவன் கோவில் வந்து வக்பு வாரிய சொத்தான். எது முஸ்லீம் மதம்னு ஒன்று இந்த உலகத்திலே ஜனிப்பதற்கெல்லாம் முன்னாடி உள்ள திருச்செந்துறை கிராமம், அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவில், இதெல்லாம் வந்து வக்பு வாரியத்துக்கு சொந்தம்னு சொல்லி அவன் சொன்னா உடனே அதுக்கு பிறகு நீங்கள் போய் அவன்கிட்ட போய் என்ஓசி வாங்கணும். என்ன புண்ணாக்கு வாங்கணும் அவன்கிட்ட? நான் போய் எங்க பாட்டன் முப்பாட்டன் சொத்து எனக்கு வருது, நான் முறையாக வரி கட்டிட்டு இருக்கேன், அரசாங்கத்திலேருந்து ஏதாவது இருந்துன்னா என்கிட்ட கேட்கலாம். அதை விட்டு வக்பு வாரியத்தில் போய் நீ வந்து என்ஓசி வாங்கிட்டு வானா அது என்னதுங்க அது? இதைத்தான் இந்த சட்டம் திருத்தம் கொண்டு வருது. கண்ட கண்ட சொத்துல உன்னோட ஆவணம் இருக்கா, எங்களுக்கு சொத்துன்னு சொல்றியா, அதுக்கு வா. அது இல்லாமல் இந்த கேரளாவில் ஒரு 600 பேர் இருக்கக்கூடிய ஒரு கிராமமே வந்து வக்பு வாரியம்னு சொல்லிட்டு அழைக்குது, அதுக்கு சொந்தம்னு சொல்லிட்டு அலையுது. அதில் பாதிக்கப்பட்டதில் நிறைய பாதி பேருக்கு மேலே கிறிஸ்தவங்க. இதுக்கு என்ன செய்ய போறீங்க? முஸ்லீம்களும் இல்லை உள்ள அடக்கம், அதான் முக்கியம். இல்லை முஸ்லீம்களே சேர்ந்து தான் இல்லை பாதிப்புக்குள்ளாராங்க. இப்படிப்பட்ட சட்டத்தை தான் இவங்க வந்து இந்த சட்டத்தை வந்து திருத்தத்தை வந்து கொண்டு வரக்கூடாதுன்னு தடுக்குது இந்த கும்பல். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதே தான். இப்போ இதை வந்து நாம வந்து புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு. இதில் முக்கியமான ஒரு விஷயம், ஏதோ ஆபத் பாந்தவர் மாதிரி பாஜக ஆட்சியில் வந்து மோடி அமித்ஷா எல்லாம் வந்து கிடைச்சதுனால, ஏதோ அந்த புண்ணியவங்கள்னால நம்ம சில விஷயங்கள்ல இப்போ தப்பிட்டு இருக்கு. இவங்களால எல்லா குண்டு வைப்புக்கு ஒழிச்சிட்டீங்கனால எல்லா அவங்க வச்சிருக்கக்கூடிய எல்லா கண்டிஷனையும் நிறைவேற்ற முடியாமல் மாட்டிக்கிட்டு இருக்கு. உண்மையிலே இதில் வந்து ஒரு விஷயத்தை வந்து அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து இது சம்பந்தமாக பேசும்போது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். மகாராஷ்டிராவில் முஸ்லிம்களுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்க கோரி காங்கிரஸ் தலைவர்களிடம் உலமாக்கல் குழு கோரிக்கை வைத்துள்ளது. காங்கிரஸ் தலைவர் ஒருவர் இதற்கு உத்தரவாதம் அளித்துள்ளார். நாங்கள் வந்து உங்களுக்கு 10% இடஒதுக்கீடு தந்துறேன்னு சொல்லிவிட்டாங்க காங்கிரஸ் தரப்பிலிருந்து. முஸ்லிம்களுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கினால் அது எங்கேருந்து கொடுப்பீங்க? இதர பிற்படுத்தப்பட்டோர், அப்புறம் வந்து எஸ்சி பட்டியலின சமுதாயத்தில் உள்ளவங்க, மலை ஜாதியினர், அந்த பழங்குடியினருக்கான எஸ்டி பட்டியல் இருக்குல்ல, அது இதில் உள்ளதை தான் நீங்கள் வந்து சூறையாடுவீங்க. இதுல இருந்து 10% எடுத்து கொடுத்தீங்கன்னா இவங்களுடைய பாடு என்னாகும்? அவங்களுடைய இந்த சதவீதம் வந்து குறையும், அவங்களுடைய இடஒதுக்கீடு குறையும், அவங்க பொழைப்பில் மண்ணை வாரி போடுறதுக்கு இந்த வேலையை நீங்கள் செய்கிறீங்க. அதனால நான் வந்து ராகுல் காந்தியை எச்சரிக்கிறேன், இது வந்து தேச துரோக செயல். உங்க முப்பாட்டன்ல இருந்து ஆரம்பிச்சு இதே வேலையை தான் செஞ்சுட்டு கிடக்குறீங்க, அதெல்லாம் இனிமேல் செய்யாதுங்க, செய்யறது வந்து சரி கிடையாது, நான் உங்களை கண்மையாக கண்டிக்கிறேன், எச்சரிக்கிறேன்னு சொல்லிவிட்டு பாஜகங்கிற கட்சி இருப்பது வரை இந்த 10% இடஒதுக்கீடும் கிடையாது, ஒரு இளவும் கிடையாதுன்னு சொல்லி அவர் தெளிவாக சொல்லிட்டார். அது பாஜகங்கிற கட்சி இருக்கிறது வரைக்கும், பாஜக இருக்கும் வரை நாங்கள் வந்து அதுக்கு அனுமதிக்க மாட்டோம், விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்லியிருக்காரு. பாஜக வந்து அதாவது முஸ்லிம்களுக்கு வந்து நல்லா தெளிவாக தெரியுது, அவங்களுக்கான கட்சி காங்கிரஸ் திமுக அப்படின்ட்டு. நமக்கு எல்லாம் செய்யறது, அதாவது சட்டத்துக்கு புறம்பா செய்கிற அவ்வளோ வேலைக்கும் இங்கே தான் துணை நிற்பாங்கன்னு சொல்லி அவன் புரிஞ்சு வச்சிருக்கான், கிறிஸ்தவ புரிஞ்சு வச்சிருக்கான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக காங்கிரஸ் இந்த கூட்டணி களவாணிகள் தான் வந்து நாம் வந்து எங்கெல்லாம் மதம் மாற்றிக்கிட்டு வெளிநாட்டிலேருந்து எங்கெங்கெல்லாம் பணத்தை கொண்டு வந்து என்ன என்ன கோல்மால்லாம் பண்ணாலும் இவங்க கண்டுக்க மாட்டாங்க. சர்ச்சுக்குள்ளே எவ்வளவு மோசடி பண்ணாலும் இவங்க கண்டுக்க மாட்டாங்க. அதனால் நமக்கான ஆட்சி கட்சிகள் வந்து திமுக காங்கிரஸ் களவாணி கூட்டணி கட்சிகள் தான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரியுது. ஆனால் ஒரு நேர்மையான ஒரு ஆட்சி நடக்கணும்னா அது பாஜக தான். இன்னொரு ஆங்கிலையும் நம்ம இதை சொல்லலாம். கிறிஸ்தவனுக்கு தெரியுது பாஜக இந்துக்களுக்கான கட்சி அப்படின்னு சொல்லி, முஸ்லிம்களுக்கு தெரியுது பாஜக இந்துக்களுக்கான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த கேடுகட்ட இந்துக்களுக்கு மட்டும் தெரியல பாஜக இந்துக்களுக்கான கட்சின்னு. அவன் இந்துக்காரங்கிற உணர்வே அவனுக்கு வரலையே, இல்லையே. இந்துக்காரங்கிற இந்துங்கிற உணர்வு இருந்துச்சுன்னா அவன் எதுக்கு திமுகல இருக்க போறான்? அவன் எதுக்கு காங்கிரஸுக்கு ஓட்டு போட போறான்? அவன் எதுக்கு கம்யூனிஸ்டுக்கு ஓட்டு போட போறான்? அவன் எதுக்கு மதிமுகவுக்கு ஓட்டு போட போறான்? அப்போ அவனுக்கு இந்துங்கிற உணர்வே இல்லை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ புண்ணியத்தில் வந்துட்டு இருக்கு. பத்தாது. அடுத்த 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இந்துக்கள் விழிப்புணர்வு பெறணும். குறிப்பாக திமுகவில் உள்ள இந்துக்கள் வந்து கண்டிப்பாக விழிப்புணர்வு பெறணும். நமக்கு பிரச்சனைன்னு வந்தால் இந்து முன்னணிக்காரன், இந்துக்களுக்கு பிரச்சனைன்னு வந்தால் இந்து முன்னணிக்காரன் தான் வாரான், திமுக காரன் வரலன்னு நல்லா தெரியுது கிராமந்தோறும். ஆனாலும் ஓட்டு போடும்போது திமுகவுக்கு போட்டாங்கன்னா என்ன கணக்கு? உங்களுடைய சந்ததியினர் இந்துக்களாக வாழணும்னா நீ கண்டிப்பாக இந்த நாட்டில் இந்த நாட்டினுடைய கலாச்சாரம் பண்பாடு இதெல்லாம் உலகத்துக்கு வழிகாட்டியாக இருந்துட்டு இருக்கு. அது தொடர்ந்து இருக்கணும்னா நீங்கள் வந்து இந்த களவாணி கும்பல்களெல்லாம் முத ஓரம் கட்டணும். பாஜகவுக்கு ஓட்டு போடணும். திமுகவில் உள்ள இந்துக்காரனும் உங்களுடைய சந்ததியினர் குடிப்பழக்கம் இல்லாமல் போதைப் பொருள் அதுல பழக்கம் இல்லாம ஒரு நேர்மையான ஒரு நல்ல வாழ்க்கை, காமராஜர் ஆட்சியில இருந்தது மாதிரி ஒரு சுபிட்சமான ஆட்சி தமிழகத்துல மறுபடியும் வரணும்னா அண்ணாமலை அவர்கள் முதலமைச்சராக வரணும். அதுக்கு நீங்க பாஜகவுக்கு ஓட்டு போடணும். ஒரு தடவை போட்டு பாருங்க சார். ஒரு தடவை பாஜகவையும் அரியணையில உட்கார வைப்போம், அண்ணாமலையும் முதலமைச்சராக நாற்காலியில உட்கார வைப்போம். தமிழ்நாட்டில் என்ன நல்லது நடக்குதுன்னு பாருங்க. அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், தப்பு இல்லையே. திமுக குடும்பமாவே இருந்திருப்பாங்க, அதுக்கு கொத்தடிமை குடும்பங்கிறதுல பெருமையாகவே பேசிட்டு போங்க. ஓட்டை மட்டும் பாஜகவுக்கு போடுங்க, அண்ணாமலைக்காக போடுங்க, மோடிக்காக போடுங்க. உங்க இந்துக்களை தான் கேட்குறேன். கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு ஏற்கனவே அது வந்து சர்ச்சில் சொல்றதையும் மசூதியில் சொல்றதையும் கேட்டு அங்கே மூளையை கழுவி வச்சு விட்டாங்க. அவங்களுக்கு சொந்தமாக மூளை இருந்துச்சுன்னா இதெல்லாம் கேட்பாங்களா? முத இவன் எதுக்கு சொல்கிறாங்கிறது கூட தெரியாமல் இருக்கனால தானே இதெல்லாம் செய்கிறாங்க. சரி, அது எப்படியும் போயிட்டு போகிறாங்க. திருந்த வேண்டியது இந்துக்காரங்கள், குறிப்பாக பாஜகவில் அல்லாத திமுக, காங்கிரஸ் இந்த கட்சிகளில் உள்ள இந்துக்காரங்க வந்து நிச்சயம் திருந்தணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.